ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். அச்சம் தரும் ராகு கேதுக்கள் அதனுடைய பதிவின் தொடர்ச்சியாக இதை பார்க்கலாம். நிறையா வந்து முன்னுதாரணங்களையும் இதையும் சொல்லிட்டோம், தொடர்ந்து பார்க்கலாம். சூரியனுடைய ராகு, ராகுவோட போய் சூரியன் சேரும்போது சூரியன் தன்னுடைய ஒளியை இழக்கிறார், கிரகணமாகிறார். அந்த கிரகணமாகக்கூடிய காலங்களிலே சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய அப்பா, குருமார்கள், நம்முடைய முன்னோர்கள், மூத்த மகன், மூத்த மகன் என்று சொல்லக்கூடிய அளவிலே இருக்கக்கூடியவர்கள், மகனே இல்லைங்க மருமகன், அரசியல், அரசியல்வாதிகள், தலைவர்கள், அரசாங்கம், அரசு ஊழியர்கள், உயர் அதிகாரிகள், தன்மானம், கௌரவம், பொருள் ஈட்டுவது, தலைமை பதவி, இதை போன்று நிறைய காரணங்கள் சொல்லலாம். இதயம், இதயம் சம்பந்தப்பட்டது, உஷ்ணம், நமக்கு தேவையான உயிர் காரகத்துவம், ஆன்மா, ஆன்மானா நம்முடைய மனசு, நம்முடைய எண்ணம், புத்தி, சிந்தனை, செயல், செயல் வடிவம், பிறர் மதிக்கத்தக்க செயல்பாடுகள், கடமை, ஒழுக்கம், கண்ணியம், கடமை தவறாத ஒரு நிலை, இது எல்லாம் நிறைய இருக்குது. இது மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது சூரியனுக்கான விஷயமா. இது எல்லாத்துலேயும் ஒரு தடுமாற்றம் ஏற்படும். ஆன்மா தன்னுடைய சுய உணர்வை இழக்கக்கூடிய நிலை. வயதானவர்கள், ஆரோக்கிய குறைபாடு உள்ளவர்கள், இதயம் சம்பந்தப்பட்ட ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் வந்து முழு விழிப்புணர்வுடன் மருத்துவத்தை வந்து தவறாமல் கடைபிடிக்கணும். மருந்து மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா இதெல்லாம் தவறாமல் கடைபிடிக்கணும். உங்களுக்கு ஒற்றுக்கொள்ளாத இடங்களுக்கு போகாதீங்க. அதிகமாக வெயிலில் போகாதீங்க. அதிகமான உஷ்ணமான இடத்துக்கு போகாதீங்க. மற்ற காலங்கள்லையும் சொல்கிறது தான் இப்போதும் சொல்லலாம். இப்போ வந்து அதிகமான பா பாதிப்புகள் இருக்கிறதுக்கு ஏற்படும், அதிகமான பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய காலமாக இதை எடுத்துக்கலாம். இது வரைக்கும் அதே மாதிரி யாருக்குமே இல்லைங்க அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் வந்து அவர்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து ஏதாவது சிறிது பாதிக்கக்கூடிய நிலை வரும். அரசு அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் ஒரு தடுமாற்றமான நிலை இருக்கும். நீங்கள் எதுக்காக அரசாங்கத்தினுடைய உதவியை எதிர்பார்த்தாலும் அந்த அரசாங்க உதவிகள் அனைத்தும் சிறிது காலதாமதமாகும். இப்போது அதிகப்படியான காலதாமதமாகும். ஏன்னா இதை விட பெருசாக வந்து அரசாங்கங்கள் வேறு வேலையை கவனிக்கிறதுக்கான முன்னுரிமை இருக்கும். எங்கேயும் ஒரு பதட்டம் இருக்கும். ஆனால் அரசாங்கம் வந்து இதெல்லாம் சும்மா பார்க்கலாம்ப்பா, இதை முதல்ல பார் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அவங்களுடைய பணியை, அவங்களுடைய வேலையை வந்து திசை திருப்புவாங்க. முக்கிய பணி எது? போர்க்கால அடிப்படையில் செய்யக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் அன்றாட நிகழ்வுக்கான ஒரு வேலையை வந்து அரசாங்கம் செய்யாது. அதனால் வந்து இதேமாதிரி காலகட்டத்தில் வந்து விமர்சனங்களும் அதிகமாக இருக்கும். அரசு வந்து விமர்சனங்களை எதிர்கொள்ளும். அரசு அதிகாரிகள் விமர்சனங்களை எதிர்கொள்வார்கள். அரசு அரசு அதிகாரிகள், தலைவர்கள், குடும்பம், குடும்பத் தலைவன், மூத்த மகன், மருமகன் சொல்லிட்டு இத்தனை உறவுகளும் இதற்கு முன்னால் செய்த செயல்பாடுகளினுடைய விளைவுகளை, பலன்களை வந்து இந்த காலகட்டம் அனுபவிக்க வைக்கும். இந்த வரைக்கும் நாங்கள் வந்து ஒழுக்கமாக இருந்தோம், ஒரு எங்களுடைய செயல்பாடுகள் சரியாக இருந்தது. ஒழுக்கம்னா என்னங்கன்னா, காலையில் நான் வந்து அஞ்சு மணிக்கு எந்திரிச்சேன், அது நிதம் நடக்கும், நித்தம் நடக்கும். அஞ்சு மணிக்கு வந்து நித்தம் நான் எந்திரிச்சு அன்றாட உடற்பயிற்சி செஞ்சேன். இந்த அன்றாட கடமைகளை வந்து அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நேரத்தில் வந்து நான் செஞ்சேன்னா இந்த நேரம் தவறி போனால் தான் ஒழுக்கங்கிறோம். அப்போ இந்த இதை கொண்டு ஒழுக்கமாக ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கடைபிடித்திருந்தீங்கன்னா அந்த ஒழுக்கம் வந்து இப்போது சீர்குலையும். உங்களால் அஞ்சு மணிக்கு எந்திரிக்க முடியாது, நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, நேரத்துக்கு வேலைக்கு போக முடியாது. நீங்கள் வந்து ஒரு வருமானம், சரி ரைட்டு இன்னைக்கு வந்து இவ்வளோ சம்பாதிக்கலாம், இந்த மாதம் இவ்வளோ சம்பளம் வரும்னு சொல்லி சொன்னால் அந்த சம்பளம் வந்து தடைப்படும். சம்பளம் தடைப்படும்னா வேலை போயிடலாம். இதை போல் நிறையா இருக்கும். அதாவது எதிர்பரமாக நம்மளை மாற்றும். இதுவரையும் நாம் வந்து ஒழுக்கமாக இருந்தால் அந்த ஒழுக்கத்தை தவறக்கூடிய ஒரு செயலை வந்து செய்வதற்கு நம்மை தூண்டும் அல்லது அந்த நிலைக்கு கொண்டு போய் தள்ளும். இது வரைக்கும் ஒழுக்கமாகவே இல்லைங்க, நான் இதே மாதிரிலாம் இல்லைங்க, நான் நினைச்சா தூங்குவேன், நினைச்சா சாப்பிடுவேன், நினைச்சா படுப்பேன், நினைச்சா வந்து இதை செய்வேன். நினைத்த நேரத்தில் ஒரு சிஸ்டமேட்டிக்காக இல்லாமல் நான் என்ன வேணாலும் செய்வேன்னா உங்களெல்லாம் சிஸ்டமேட்டிக் கொண்டு வைக்கும். நீ ஆறு மணிக்கு சாப்பிட்டே தீரணும். ஆறு மணிக்கு சாப்பிடல அப்படின்னா இது மாதிரி தான் இருக்கும். ஐந்து வேளை உணவு சாப்பிடணும், இந்த உணவை தான் சாப்பிடணும்னு சொல்லிட்டு உங்களை வந்து ஒரு சிஸ்டத்துக்கு கொண்டு வந்து வைக்கும். சொல்றது புரியுதுங்களா? தவறு எதுவும் தவிராது, தலைகளை மாற்றம்னு சொல்லி சொல்லுவோம். அப்போ கலாச்சாரம், கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பெருசாக வந்து வேறுபாடுகள் தோன்றும், பெருசாக பேசப்படும். கலாச்சாரம்னா நீங்கள் வந்து உலக கலாச்சாரம், அந்த கலாச்சாரம் உங்களுடைய குடும்பத்திலேருந்து வாங்க. உங்கள் குடும்பத்துக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்கும். எங்கள் குடும்பத்தில் இதுதாங்க வாடிக்கை, எங்கள் குடும்பத்தில் வந்து இதுதான் பழக்க வழக்கம். ஒரு திருமணம்னா இதுதான் செய்வோம், ஒரு நல்லதுன்னா இதுதான் செய்வோம், ஒரு கெட்டதுன்னா இதெல்லாம் செய்வோம். இதெல்லாம் கொஞ்சம் விமர்சனங்களுக்கு உட்படக்கூடிய விஷயம். ஏன் இதை செய்யணும், இப்படிதான் செய்யணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிலை வரும். அந்த நிலையை ஏற்கனவே நீங்கள் செஞ்சிருந்தீங்க அப்படின்னா அதற்கான ஒரு பாதிப்பை இப்போ தரும். இதெல்லாம் பாரம்பரியமாக செய்யறதுடா, அதெல்லாம் செய்யாமல் நீ பாட்டி வந்து எடுத்தான் கவுத்தன்னு சொல்லிட்டு அதை போய் செஞ்சு அதனுடைய பாதிப்பு தெரியுது பத்தியா, இப்போ அதனால பாதிப்பு இருக்கு பார்த்தியா, யாராச்சும் பெரியவங்க சொல்கிறவங்கள கேட்குறீங்களா நீங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விமர்சனத்தை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம். அப்போ இதில் வந்து ஒரு தலைகள் மாற்றம் ஏற்படும். அப்போ சூரியன் சார்ந்த விஷயங்களில் இந்த நிலையெல்லாம் இருக்குது அப்படின்னா, அரசாங்கம் என்பதோ வழிகாட்டிகள் என்பதோ ஆன்மா என்பது எல்லாமே உங்களுக்குள் இருக்கிறது தான். நேரடியாக தனி மனிதனை அரசு தண்டிக்கிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப காலம் இருக்கு. ஒரு நல்ல அனைவருக்கும் உதவி செய்யப்பட்ட உதவக்கூடிய மனோநிலை கொண்ட ஒரு தனி மனிதனை ஒரு அரசாங்கம் கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது வந்து நேரடியாக அரசாங்கம் கண்டுபிடிக்காது. அதுக்காக காலம் நிறையா எடுத்துக்கும். நீங்கள் நிறையா நல்லது செஞ்சு நல்லது செஞ்சு நல்லது செஞ்சு அது பெருசாக அடுத்தவங்களால் பேசப்பட்டு பேசப்பட்டு நீங்கள் இருக்கிற ஊர் மாவட்டம் மாநிலம் தாண்டி பெருசாக போகும்போது அரசே வேற வழி இல்லாமல் உங்களை கூப்பிட்டு கௌரவிக்கும். அதே போலயே ஒரு சட்டத்திற்கு புறம்பான தீய செயல்கள் செய்யக்கூடிய தனி மனிதனை நேரடியாக அரசாங்கம் உடனே வந்து பிடிக்க முடியாது. நீங்கள் எவ்வளவுதான் மறைஞ்சாலும் மறைத்தாலும் நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகள் எப்படி வெளிப்படுதோ அதே போன்றே நீங்கள் செய்யக்கூடிய தீய சட்டத்திற்கு புறம்பான செயல்களும் சிறுக சிறுக தன்னை வெளிப்படுத்தும். ஆனால் நல்ல செயல்களோ தீய செயல்களோ நீங்கள் தெரிந்து செய்வது இல்லை. <laughs> நல்லா புரிஞ்சுக்கோங்க. கிரகங்கள் நம்மை ஆட்டி வைப்பது. நமக்கு அந்த எண்ணத்தை ஏற்படுத்துவாங்க. முதல்ல இந்த எண்ணம் ஏற்பட்டாதான் உங்களால் செயல்படுத்த முடியும். அப்ப இந்த காலகட்டத்தில் இந்த தீய கிரகங்கள் மிக பலமாக வலுவடையும் போது நம்முடைய எண்ணத்தில் தடுமாற்றத்தை ஏற்படுத்த செய்யும். எல்லா கெட்டதையும் செஞ்சால் நல்லா தானே இருக்கான், என் மனசாட்சி பிரகாரம் ஒருத்தங்களுக்கு கூட நான் துரோகம் செஞ்சது இல்லைங்க, கெட்டது செஞ்சது இல்லைங்க, காலம் பூரா கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். திருப்தி நிலை, நான் கெட்டவன் இல்லை நல்லவன்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வேறெல்லாம் யாரும் தர வேணாம், உங்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்கல்ல, அதுதான் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம். ஒரு தீய செயலை செஞ்சவன் ஒரு கெட்டவன்கிட்ட போய் கெட்டவன் வந்து அதே மாதிரி சொல்கிறானா, நான் உலகமாக கெட்டவங்க, நான் நிறையா கெட்டது செஞ்சேன், நல்லா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறானா, அவங்க அந்த இடத்துல விரக்தியாக பேசுகிறாங்க. நான் நிறைய கெட்டது செஞ்சாங்க, நல்லது எதுவும் செய்யணுங்க, நாலு பேருக்கு நல்லது செஞ்சுட்டு போவாங்க, போகிற போக்குலேயும் நல்லது செய்வாங்க, ஏதோ ஆண்டவன் என்ன இப்படி படைச்சிட்டார். தன்னுடைய மனதிற்குள் அவங்க நொந்து போகிறாங்க, நான் கெட்டவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே அவங்களுக்கே சர்டிஃபிகேட்டை வந்து அவங்களே வேற மாதிரி கொடுத்துக்கிறாங்க. புரிஞ்சுக்கணும். கொஞ்ச காலமாகவே நிறைய பதிவுலாம் நான் போடுறதில்லை, என்னுடைய மனசு கேட்கல, அதனால தான் வந்து நான் அந்த பதிவுலாம் போடுறேன். ஆண்டவனுடைய படைப்பில் நானும் ஒரு சிறு பகுதி தானே, சிறு துளி தானே, சமுதாயத்தில் நானும் சின்ன அங்கம் தானே, எனக்கும் அது இருக்கு இல்லை. என்னுடைய பதிவுகளை கேட்டு கூட கெட்டு போகிறவங்களும் இருக்கிறாங்கல்ல, நல்லவங்களா மாறுறவங்களும் இருக்காங்கல்ல. அடுத்தவங்களுடைய செயல்பாடுகளுக்கு நான் உதாரணமாக இல்லைனா நான் முதல்ல நல்லவனாக இருப்பேன். நம்மை நாம் சரியாக செயல்படுத்துவோம் அப்படிங்கிறதுக்காக நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் தவறாக மாறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு சங்கடத்தின் காரணமாக பதிவு போடுறதில்லை. இன்னும் சொல்லணும்னா தலையவே காமிக்கிறது, வெறும் ஆடியோ வாய்ஸ் மட்டும்தான் போடுறேன், ஆடியோவை தான் பதிவு போடுறேன், வீடியோ போடல. காரணம் என்ன அப்படின்னா, தலைமறைவாக தான் எதையும் செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது இந்த காலகட்டம். நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும் செயல்படுத்துறது வந்து தலைமறைவாக தான் செயல்படும். நேரடியாக வந்து தன்னை வெளிப்படுத்திக்கிறது வந்து மிகப்பெரிய விமர்சனங்கள் கூட்டும் ஆட்படும். தொடர்ந்து பார்க்கலாம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.